சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். காசாவில் சட்டவிரோத செயல்களில் பயன்படுத்தப்படும் ஆயுதங்களை நிறுத்துமாறு பிரேசில் அழைப்பு. காசாவில் கூட்டு தண்டனையை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு சீனா அழைப்பு. காசாவில் அப்பாவி பொதுமக்களின் மரணத்தை ஏற்க முடியாது ஆஸ்திரேலியா தெரிவிப்பு. இவை அனைத்தையும் உள்ளடக்கிய இன்றைய நாள் ஆய்வு பகுதி அமைந்துள்ளது. அந்த வகையில் சமூகம் டிவிக்கு நீங்க புதியவர்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். காசாவில் சட்டவிரோத செயல்களில் பயன்படுத்தப்படும் ஆயுதங்களின் ஓட்டத்தை நிறுத்துமாறு பிரேசில் அழைப்பு விடுத்துள்ளது. அதாவது காசாவில் சட்டவிரோத செயல்களில் பயன்படுத்தப்படும் ஆயுதங்களின் ஓட்டத்தை நிறுத்துமாறு ஐநாவுக்கான பிரேசில் தூதர் செர்ஜியோ பிரான்கா டேனிஸ் அழைப்பு விடுத்துள்ளார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் உரையாற்றிய டேனிஸ், பரந்த இஸ்ரேலிய பாலஸ்தீன மோதல் ஆக்கிரமிப்புக்கு முற்றுப்புள்ளி வைப்பதன் மூலம் மட்டுமே நிறுத்தப்படும் என்றும், பாலஸ்தீனத்தை ஐநாவின் முழு உறுப்பினராக ஒப்புக்கொள்வது பாலஸ்தீனத்தின் தலை விதியை இஸ்ரேலால் தீர்மானிக்க முடியாது என்பதை தெளிவுபடுத்தும் என்றும் கூறினார். யு என் எஸ் சியில் அவர் ஆற்றிய உரை இஸ்ரேலின் நெசாட் பாலஸ்தீனிய அரசமைப்பை எதிர்நோக்கும் தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டது. மேலும் ஒஸ்லோ உடன்படிக்கையின் கீழ் இஸ்ரேல் தனது கடமைகளிலிருந்து விலகியதை மேலும் எடுத்து காட்டுகின்றது. ஏற்கனவே போர் சுமை எதிர்ப்புகள் என பல அழுத்தங்களில் இருக்கும் நெதன்யாகுவிற்கு இவ்வாறான நடவடிக்கைகள் மேலும் அழுத்தத்தினை ஏற்படுத்தி வருகின்றன. இந்த நிலையில் சீனா போர் நிறுத்தத்தை வலியுறுத்துவதோடு காசாவில் கூட்டு தண்டனையை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. புதனன்று ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் ஆற்றிய உரையில் உலக அமைப்பிற்கான சீனாவின் நிரந்தர பிரதிநிதி காசாவில் உடனடி போர் நிறுத்தம் மற்றும் இரு நாடுகளின் தீர்வை அமல்படுத்த வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். அதே நேரத்தில் இஸ்ரேலை காசா மக்கள் மீதான கூட்டு தண்டனையை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். முக்கியமான செல்வாக்கு உள்ள நாடுகள் அரசியல் விருப்பத்தை தெளிவுபடுத்தவும் தொடர்புடைய பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானங்களை செயல்படுத்தவும் சம்பந்தப்பட்ட கட்சிகளை ஊக்குவிக்க நேர்மையான மற்றும் பொறுப்பான முயற்சிகளை தீவிரமாக மேற்கொள்ள வேண்டும் என்று பூகாங் கூறினார். முற்றுகையிடப்பட்ட பகுதியில் மனிதாபிமான உதவிகள் வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்காக காசாவிற்குள் அனைத்து நில கடப்புகளையும் திறக்குமாறு இஸ்ரேலை வலியுறுத்தினார். காசா தற்போது உள்ள மனிதாபிமான பேரழிவானது மனிதனால் உருவாக்கப்பட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். அடுத்து காசாவில் அப்பாவி பொதுமக்களின் மரணத்தை ஏற்க முடியாது என்று ஆஸ்திரேலியா கண்டித்துள்ளது. ஆஸ்திரேலியாவின் வெளியுறவு அமைச்சர் பென்னி வோங் காசாவில் சமீபத்திய இஸ்ரேலிய தாக்குதலில் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்பாவி பொதுமக்களின் மரணங்களை கண்டித்துள்ளார். வோங் எந்த தாக்குதல்களை குறிப்பிடுகிறார் என்பதை குறிப்பிடவில்லை. ஆனால் பல பள்ளிகளுக்கு அருகில் இருப்பதாக கூறினார். கடந்த பத்து நாட்களில் காசாவில் தங்குமிடங்களாக பயன்படுத்தப்படும் எட்டு பள்ளிகள் தாக்கப்பட்டதாக ஐநா தெரிவித்துள்ளது.
மேலும் எட்டு மாதங்களாக ஆஸ்திரேலியா போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்து வருகிறது என்று வாங் எக்ஸில் தனது பதிவில் மேலும் கூறியுள்ளார். இப்படியான கண்டனங்கள் எழுந்து வருகின்ற நிலையில் நேற்று மீண்டும் ஐநா நடத்தும் பள்ளிகள் மீது தாக்குதல் தொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பள்ளிகள் பாதுகாப்பு மண்டலம் என்று வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதில் மக்கள் தஞ்சமடையலாம். இப்படியான பகுதி மீது தாக்குதல் தொடுக்கப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் கூறியுள்ளனர். அடுத்து இஸ்ரேலிய சட்டம் இயற்றுபவர்கள் ஆண்களுக்கான கட்டாய ராணுவ சேவையை நீட்டிக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். இஸ்ரேலிய ஆண்களுக்கான கட்டாய ராணுவ சேவையை முப்பத்தி இரண்டு மாதங்களில் இருந்து முப்பத்தி ஆறு மாதங்களுக்கு நீடிக்கும் மசோதாவின் முதல் வாசிப்புக்கு இஸ்ரேலின் பாராளுமன்றமான நெசாட் புதன்கிழமை ஒப்புதல் அளித்தது. அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நீடிப்பு பொருந்தும் என்று கூறுகின்ற சட்டம் காசா மீதான போர் நீடித்து வருவதால் லெபனானில் கெஸ்புல்லாவுடன் ஒரு புதிய முன்னணி திறக்கப்படும் என அச்சுறுத்துவதால் நாடு ராணுவ பற்றாக்குறையை எதிர்நோக்குகின்றது. சிறைப்பிடிக்கப்பட்ட ஒப்பந்தத்தை தாமதப்படுத்துவது ட்ரம்பிற்கு உதவக்கூடும் என்று பென்கிவிர் அமைச்சர்களிடம் கூறியதாக அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் பென்கிவிர் இஸ்ரேலிய அமைச்சரை உறுப்பினர்களிடம் இப்போது ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவது ட்ரம்பின் முகத்தில் அறைந்ததாக இருக்கும், இது பிடனுக்கு அரசியல் ரீதியாக பயனளிக்கும் என்று கூறியதாக இஸ்ரேலிய ஊடக நிறுவனங்களால் சேனல் பதிமூன்று மற்றும் டைம்ஸ் ஆப் இஸ்ரேலில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. மறுபுறம் லெபனான் இஸ்ரேல் போர் பதற்றம் நீடித்து வருகின்ற நிலையில் லெபனானில் உள்ள அல் ஜம்மா அல் இஸ்லாமியா உறுப்பினரை இஸ்ரேலிய ராணுவம் கொன்றதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. லெபனானின் பெக்கா கவர்னரேட்டின் கிழக்கில் கார் மீது ஆளில்லா விமானம் மூலம் தாக்குதல் நடத்திய அல் ஜம்மா அல் இஸ்லாமிய குழுவின் உறுப்பினரை இஸ்ரேலிய ராணுவம் படுகொலை செய்துள்ளதாக அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்த தாக்குதல் பற்றிய முழு விவரங்கள் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் ஏழு முதல் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசத்தில் சுகாதார பாதுகாப்பு மீதான ஆயிரத்தி மூன்று தாக்குதல்களை டபிள்யூ எச் ஓ பதிவு செய்துள்ளது. உலக சுகாதார அமைப்பு அக்டோபர் ஏழு முதல் ஆக்கிரமிக்கப்பட்டு பாலஸ்தீனிய பிரதேசத்தில் சுகாதார வசதிகள் மீது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தாக்குதல்களை ஆவணப்படுத்தியுள்ளது. சமூக ஊடகங்களில் ஒரு பதிவில் டபிள்யூ எச் ஓ காசா மற்றும் இஸ்ரேலிய படைகளால் ஆக்கிரமிக்கப்பட்ட பிற பாலஸ்தீனிய பிரதேசங்களில் உள்ள சுகாதார பணியாளர்கள் மற்றும் சுகாதார வசதிகளை பாதுகாப்பதற்கு வேண்டுகோள் விடுத்துள்ளது. யூஎன் நிறுவனம் உடனடி போர் நிறுத்தம் மற்றும் காசாவிற்கான மனிதாபிமான அணுகலை அனுமதிக்கவும் அழைப்பு விடுத்தது. பாலஸ்தீன பிரதேசத்தில் அதன் போருக்கு மத்தியில் காசாவின் எல்லைகளில் முற்றுகையை விதித்துள்ள இஸ்ரேலிய படைகளால் இந்த விடயம் பெரும்பாலும் மறுக்கப்பட்டது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.